வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் சபாஷ் போட வைத்திருக்கிறார் செந்தில் பாலாஜினே சொல்லணும். ஏன்னா சமீபத்தில் நடந்து முடிந்த அந்த மேயர் தேர்தல் வந்து திமுக தலைமைக்கே ஒரு பெரிய ஷாக் கொடுத்துருக்கிறதா தான் பார்க்குறோம். வெளியில் இருக்கக்கூடிய மக்களும் அதே மாதிரி தான். இதில் senthilbalaji எப்படி பாராட்டை பெறார்? ஏன்னா ஒரு கோயம்புத்தூரில் ஒரு மேயர் தேர்தல் நடக்குது, அங்கே நேரு அவர்கள் எல்லாம் இருக்காங்க. அங்கே மேயர் வேட்பாளர் அழுதுகிட்டு போகிறது, நீங்கள் உட்காந்துருக்குமா ஆக்ரோஷமாக பேசினாங்க, அதாவது என்னென்னா இத்தனை கோடி நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம், எங்களுக்கு வந்து மே மேயர் பதவி கிடைக்கல அப்படின்னு சொல்கிறது. பொதுமக்களுக்கு ஏற்கனவே கவுன்சிலர்லாம் நிறையா சம்பாதிக்கிறாங்க, எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க கவுன்சிலரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நேரடியாக அவங்க தான் மக்கள்கிட்ட அன்றாடம் பார்த்துட்ருக்காங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க, அடாவடி பண்ணுறாங்கன்னு ஒரு பேர் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் வெளியில் வந்தால் அது திமுகவுடைய நற்பதிப்பு நற்மதிப்புக்கு ஒரு களங்கம் ஏற்படுத்தும் தெரியுமா தெரியாதா? ஏன் திமுக இதை கவனிக்கலைங்கிறது நமக்கு தெரியல. இது மாதிரி ஒரு இது வரலாமா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நெல்லை நெல்லையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒருத்தரை தலைமை நியமிக்குது. அதுவும் கடும் போராட்டத்துக்கு பிறகு சரவணன் மேலே நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து நேரு அவர்கள் பஞ்சாயத்து பண்ணி அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர்லாம் எதிர்த்து ஓட்டு போடுறோன்னு சொல்லி தங்கம் தென்னரசு அவங்களெல்லாம் விருதுநகரோ எங்கேயோ கூட்டி போய் தங்க வச்சு, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா மேயர் அறிவிக்கிறாங்க ராமகிருஷ்ணன்ட்டு. ஐம்பத்தோரு பேர் இருக்காங்க, பெரும்பான்மையாக திமுக இருக்குது, கூட்டணி கட்சி தான் இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா திமுகவிலேருந்து விலகி போன பவுன்ராஜ்னு ஒருத்தர் நிற்கிறாரு. அவர் இருபத்தி மூணு ஓட்டு வாங்குறாரு. இன்னொரு நாலு ஓட்டு வாங்கியிருந்து அவர் ஜெயிச்சிருப்பார். முதல் முறையாக வரலாற்றில் திமுக ஆட்சியில் இருக்கும்போது எல்லா இடைத்தேர்தலையும் திமுக ஜெயிக்குது. ஆனால் திமுக ஆட்சியில் இருக்கும்போது ஒரு மேயர் தேர்தலில் திமுக எது ஒரு நிற்க வைத்த வேட்பாளரை பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவை விட்டு வெளியேறியவர் நின்று தோத்தாரு, ஜெயிக்க வச்ச அவர் ஜெயிச்சிட்டார் அப்படின்னா எவ்வளோ பெரிய அவமானம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா காஞ்சிபுரத்தில் இதே மாதிரி நம்பிக்கையில் வா வாக்கு தீர்வு கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய மேயர் மேயருக்கு எதிராக கொண்டு வந்து அவர் வந்து உதயநிதி அவர்கள்ட்ட பேசி அதுக்கப்புறம் எதிர்ப்பாளர்கள்லாம் தனி வேனில் ஊருக்கு போகிறாங்க, ஆதரவாளர்கள்லாம் தனியாக ஒரு வேனில் போகிறாங்க. கோய காஞ்சிபுரம் மேயரை மாற்றணுன்ட்டு திமுக திமுக ஆளுங்கட்சி. இதே ஜெயலலிதா அம்மாவாக இருந்தால் பண்ணியிருப்பாங்களா? கலைஞர் இருந்தால் பண்ணியிருக்க முடியுமா? இப்போ திமுக வெளியிருந்து பார்க்குறோம் என்ன நினைக்கும் மக்கள் என்னங்க நினைப்பாங்க? என்னங்க காஞ்சிபுரத்தில் வந்து மேயருக்கு எதிராக நீங்களே தீர்மானம் கொண்டு வருவீங்க, தலைமை மேலேருந்து கண்டித்த உடனே நீங்கள் எல்லாம் டூர் போவீங்க, மக்களுக்காகவா டூர் போகிறதுக்காகவா? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இது திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வர்றதுக்கு இதெல்லாம் ஒரு ஒரு பிரச்சனையாக இருக்குமா இல்லையா? திமுக வரணுங்கிறதுக்காக எவ்வளோ பேர் உழைச்சிட்ருக்காங்க. முதலமைச்சர் அவர்கள் ஏதோ இந்த வயசுலேயும் எங்கெங்கேயோ போயிட்டுருக்காரு, உதயநிதி போகிறாரு, கனிமொழி போகிறாங்க, ஏதோ அவங்கவுங்க பண்ணுறாங்க. இவங்களுக்கெல்லாம் இவங்களால் இல்லாத பிரச்சனை இன்றைக்கி கவுன்சிலர்களால் இருக்கா இல்லையா? மேயர் அப்படிங்கிறத ஒன்று திமுகவுக்கு தலை குனிக்குதாங்க. இந்த எல்லாம் நீங்கள் நீங்கள் பாருங்கள், நீங்கள் மேயர் இத்தனை இடத்துல இருக்காங்களே, எங்கேயாவது திமுக ஆக்கப்பூர்வமாக இருக்கா?
கவுன்சிலர்களை கண்ட்ரோல் இல்லாமல் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு தீவு மாதிரி இருக்காங்க. இதை கண்டிக்க வேண்டிய முதலமைச்சர் சாஃப்டாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி வெளியில் நிலவரம் வருது. இது முதலமைச்சருக்கே நல்லதில்லை, திமுகக்கே நல்லதில்லை. திமுக தொண்டர்கள்ட்ட கேளுங்களேன் யாராவது, என்னங்க அது இந்த மாதிரிலாம் இருந்தால் ஒத்துக்குவாங்களா? என்னங்க கஷ்டப்பட்டு நம்ம தேர்ந்தெடுக்க வச்சா இவங்களை இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? ராமகிருஷ்ணன் ஒருத்தர் அடிமட்ட தொண்டர் ஒருத்தர் பண்ணுறாங்க, அவர் எதிர்த்து நின்று நிற்கிறாங்கன்னா இப்போ அடிமட்ட தொண்டரை எதிர்த்து ஒருத்தர் வெளியில் போனவர் நிற்கிறார், அவருக்கும் எதிர்த்து வாக்களிக்கிறாங்கன்னா அந்த கவுன்சிலர் யாரையும் அடுத்த தேர்தல் நிற்க விடாமல் தடுக்கணும் திமுக. அப்படி தானே திமுக தொண்டர்கள் சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் திமுகவுக்கு ஷாக்கு நெல்லை, இன்னொரு பக்கம் நம்பிக்கை கொடுத்தது கோவை. சத்தம் இல்லாமல் senthilbalaji உள்ளே நின்று காரியத்தை சாதித்து விட்டார். அதை ஸ்கெட்சு போட்டால் த அவங்க ஆதரவாளர்கள் சொல்ல ஸ்கெட்சு போட்டால் தப்பாக அது மாதிரி அந்த மாதிரி ஒருத்தர் மேலே நீங்கள் நம்ம senthilbalaji நல்லவராக கெட்டவராகலாம் போகல. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, அந்த கரெக்டாக பண்ணுறதுக்குள்ள ஒரு வேலையை கொடுத்தா கரெக்டாக ஒரு சில பேர் ஏன் உயர்றாங்க தலைமைக்குன்னா இதான் காரணம். நீங்கள் அவர் பணத்தை நிறைய அடித்து கொடுக்குறாரு என்ன வேணால் சொல்லிக்கோங்க, ஏதோ ஒரு விஷயம் இல்லாமல் அவ்வளோ முன்னுக்கு வந்திருக்க முடியாது. மறுபடியும் சொல்கிறோம், அந்த ஏதோ ஏதோ ஒரு விஷயம் வந்து தில்லாலங்கடி வேலையான்னு கூட நீங்கள் நினச்சிக்கலாம். ஆனால் என்னென்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. சிறையில் உட்காந்துக்கிட்டு தன்னுடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை நிற்க வைக்க சொல்லி அவரை ஜெயிக்க வச்சது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ரங்கநாயகி அவர்களை தேர்ந்தெடுத்தது. எல்லாரும் அந்த கே என் நேரு அவர்கள் மூலமாக தங்கம் நிறைய பேர் நிறைய முயற்சி பண்ணாங்க. அது பெரிய ஒரு பஞ்சாயத்தே போயிட்டுருக்கு. இது வந்து அங்கே எதிரொலிச்சது. இதே senthilbalaji இருந்தால் அது கூட எதிரொலிச்சிக்காதுங்கிறாங்க. அந்த எல்லாத்தையும் எல்லா கவுன்சிலரையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்கல்ல, நேரு அவர்கள் பேசுகிறாரு, அவங்கெல்லாம் என்னங்க எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கல, ஒரு கோடி ரூபா செலவு பண்ணோம், ரெண்டு கோடி செலவு பண்ணோன்னு சொன்னாங்கல்ல. இதெல்லாம் இந்த வீடியோ வெளியில் வந்திருக்குமா? சத்தமே இல்லாமல் பத்தாவது வரைக்கும் படித்த ரங்கநாயகியை தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருந்தாங்க, இப்பயும் அவங்க தான் வரணும், பிரச்சனை இருக்கக்கூடாது, யாரும் எதிர்த்து நிற்கக்கூடாது. அதான் பக்கா பிளான் பண்ணி பண்ணி இப்போ திமுக தலைமையிட்டு மீண்டும் ஒரு நல்ல பேர் எடுத்திருக்காரு. இப்போ எல்லாம் அமைச்சர்களுக்குள்ளேயே இப்போ என்ன சிக்கல்னா, இன்னும் senthilbalajiயுடைய செல்வாக்கு குறையல. எப்போ சிறையிலிருந்து வந்தாலும் அவருக்கு பெரிய துறையை கொடுப்பதற்கு இன்றைக்கி முதலமைச்சர் தயாராக இருக்காங்க. ஒன்றே ஒன்று தாங்க, காலம் வந்து எல்லாரையும் மாற்றும். நம்ம நினச்சோம் ஜெயலலிதா அம்மா வந்து எல்லா தொகுதியிலையும் தோற்று அவங்க கட்சி சோத்து அவங்களே தோத்தாங்க, மறுபடியும் வருவாங்கன்னு நினைக்கல. இதனால் சில பேரை வந்து நம்ம வந்து அவ்வளோதாங்க அது முடிஞ்சதுங்கன்னு நினைப்போம். ஆனால் வந்து நேரம் காலம் அதை நேரம் காலம் நம்பிக்கை இல்லை. பட் இதெல்லாம் சில விஷயங்கள் நடக்கும்போது சில உயரத்துக்கு வருவார்கள், அதை மாற்ற முடியாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான், திமுக அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு பெரிய எதிரான ஒரு சக்தி தமிழ்நாட்டில் இல்லை. கொஞ்சம் நஞ்சம் வந்தாங்க, அவங்களும் வீணாக போயிட்டாங்க. அவங்க பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தா திமுகவே பரவாயில்லைங்கிற அளவுக்கு போயிடுச்சு. திமுகவை டேமேஜ் பண்ணுறன்ட்டு அந்த தலைவர்களை பற்றி சில பேர் பேசுகிறத மக்கள் பெருசாக ரசிக்கலை. நீங்கள் நினைக்கிறீங்க ரொம்ப மோசமாக பேசினா மக்கள் ரசிப்பாங்கன்னு.
ஒரு பத்து பேர் கைத்தட்டுவாங்க, அது வந்து பெரிய இதாகாது. நாகரிகம்ங்கிறத மக்கள், தமிழ்நாடு மக்கள் எப்பயும் ரொம்ப நீங்கள் ஆர்ஷாலாம் பேசுனீங்கன்னா பத்து பேர் இருப்பாங்க, அந்த பத்து பேரோட ஓட்டு போடுவாங்களான்னு சந்தேகம். அப்போ திமுக கொடுக்கப்பட்ட ரிப்போர்ட்டே சூப்பராக இருக்குது இன்றைக்கி இருக்க நிலவரம். மேயரில் க பிரச்சனை, கவுன்சிலரில் பிரச்சனை, உட்கட்சியில் அவ்வளோ கோஷ்டி மூசல், இதையெல்லாம் தாண்டி மோடிங்கிற மனிதருக்கு பார்க்கும்போது திமுகவே பெட்டர்னு ஓட்டு போடுறாங்க. எடப்பாடி ஆளே இல்லை, திமுகவுக்கு சாதகம். வேறு எந்த கட்சி இருக்குது சொல்லுங்கள்? அண்ணாமலை பிஜேபினா மக்கள் ஓட்டே போட மாட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிறையிலிருந்து பச்சா பக்கா ஸ்கெட்சு போட்டு சாதித்து விட்டார் senthilbalaji. இது வந்து திமுக தலைமை மறுபடியும், ஏன்னா முதலமைச்சர்கிட்ட சில பேர் கூட senthilbalaji பற்றி சில விஷயம்லாம் பேசும்போது இப்போ senthilbalaji போய் இன்னும் கூடுதல் நம்பிக்கையில் இருக்கார். வரக்கூடிய அடுத்த தேர்தலில் senthilbalaji வந்து அவர் தலைமையில் தான் கொங்கு மண்டலம் முல்லா ஜெயிக்கணும்னு திமுக ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. கணக்கெல்லாம் போடாமல் இருக்காங்க. உள்ளே இருந்தே இவ்வளோ சாதித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா வெளியில இருந்து அவருடைய பவர் என்ன அப்படின்னு ஆதரவாளர் சொல்கிறாங்க. நம்மை பொறுத்தவரையில் அவர் தப்பு பண்ணால் உள்ளே வைங்க, இல்லைன்னா வெளியில் விடுங்க. ரொம்ப நாள் ஒருத்தர் உள்ளே வைக்கிறது தாமதிக்கப்பட்ட நீதி அநீதிம்பாங்க. அதனால் இப்போ இது வந்து சீக்கிரம் முடிவு எடுக்கணுங்கிறது தான் நான் எல்லாத்தோட எண்ணம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.